ஓம் சாய்ராம். கபர்டே டைரி. விருந்தினர் உபசரிப்பில் சளைக்காத தீட்சித். 28/12/1911. நான் காலை வழிபாடு புரிந்தபின் டாக்டர் ஹடேயும் திரு மோரி சோன்காரும் திரும்பிச் செல்வதற்கு அனுமதி பெற்றுக் கொண்டனர். எனவே அவர்கள் திரும்பிச் சென்று விட்டனர். உடனேயே திரு நானாசாஹிப் சந்தோர்கர், சி. வி. வைத்யா, திரு நடேகர், ஹம்சா ஆகியோர் வந்தனர். திரு ஹம்சாவுடன் நான் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தேன். பின்னர் அருகிலேயே அமைக்கப்பட்டிருந்த கூடாரத்தில் தங்கியிருந்த நானாவையும் வைத்யாவையும் சென்று கண்டேன். ஹம்சா இமாலய மலைகளில் நெடுந்தூரம் பயணம் செய்துள்ளார். குருவினால் சீடராக ஏற்றுக் கொள்ளப்பட்டு மந்திர உபதேசம் பெற்றவர். எனவே அவருடனான சம்பாஷணைகள் மிகுதியான ஆன்ம ஒழுக்கத்தை உணர்த்துவதாக அமைந்தன. திரு சி. வி. வைத்யாவின் கண்களில் ஒன்றில் ஏதோ தொந்தரவு உள்ளது மிகவும் சிறப்பாக காணப்பட்டது. வழக்கம் போல் திரு சந்தோர்கர் மிகவும் களிப்பான உளப்பாங்கில் இருந்தார். நாங்கள் மதிய ஆரத்தியில் பங்கு கொண்டோம். மாருதி என்றழைக்கப்படும் திரியம்பக்ராவ் மிகவும் கோபமாக இருந்தார். இன்றைய வழிபாட்டில் அவர் பங்கேற்கவில்லை. மிகவும் ஒத்துழைக்காமல் பிணங்கியிருந்தார். இன்று மாதவ்ராவ் தேஷ்பாண்டேயின் உடல்நிலை சற்று தேவலாம். ஏறக்குறைய இன்று முழுவதும் எழுந்து நடமாடினார். ஏராளமாக வரும் விருந்தினர்களை கவனிப்பதில் தீட்சித் சற்றும் சளைக்காமல் விளங்கினார். திரு சந்தோர்கர் இன்று கல்யாணுக்குச் சென்றார். அடுத்த ஞாயிறன்று வரப்போவதாக அவர் கூறினார். மாலையில் நான் சாயி மகராஜை அவரின் வழக்கமான உலா வரும் நேரத்தில் தரிசனம் செய்யப் போகும் வரை நீண்ட நேரம் ஹம்சாவுடன் பேசிக் கொண்டிருந்தேன். அங்கு சென்று அமர பாபா ஒருவரையும் அனுமதிக்கவில்லை. அனைவருக்கும் உதியை கொடுத்து கலைந்து செல்லும்படி கூறிவிட்டார். ஹம்சா ராதாகிருஷ்ண மாயியின் இல்லத்துக்குச் சென்று மாலைப் பொழுதைக் கழித்தார். அவள் நன்றாக பாடுகிறாள். பஜனையும் மிகவும் அற்புதமாக செய்கிறாள். பீஷ்மாவின் பஜனையிலும் அநேகர் பங்கேற்றனர். அதன் பின்னர் தீட்சித்தின் ராமாயண பாடம் நடைபெற்றது.
மோர்லி என்னுடனிருந்து தாத்தா கோல் என்பவர் வந்துள்ளார். எனது வாடிக்கையாளருள் ஒருவரான ராமாராவ் என்பவரும் இங்கு உள்ளார். அப்பீல் செய்வதற்காக கடிதத்தை நான் எழுதும்படி அவர் விழைகிறார். அதற்கு நேரம் இல்லை.
ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.